Hi friends, welcome to Viji Boutique. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்ன டாபிக் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம் அப்படின்னாக்கா, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக் தான். ப்ளவுஸ் வந்து நமக்கு அதிகமாக ஆர்டர் வரவே இல்லை. அப்போ அந்த ஆர்டர் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், நான் என்னென்னலாம் பண்ணி அந்த ஆர்டர் வர வைக்க நான் தக்க வச்சுக்கிட்டேன் அப்படின்றதுமே உங்ககிட்ட நான் வந்து டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு கஸ்டமர் நமக்கு கிடைச்சாங்க அப்படின்னாலுமே அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து தக்க வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுன்றதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. சின்ன சின்ன வந்து நம்ம வந்து அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து என்னென்னலாம் வந்து நம்ம கொஞ்சம் அவங்களுக்கோசம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா அந்த கஸ்டமர்கிட்ட இவங்க வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு சாரீ ஓரடிக்கிறதுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து புது கஸ்டமராக இருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து நான் ஆர்டரே வந்து பிடிக்க ஆரம்பிக்கணும், நான் ப்ளவுஸ் வந்து தைக்கலாம் கற்றுக்கிட்டேன், ஆனால் எனக்கு வந்து ப்ளவுஸே வர மாட்டுது அப்படின்ற மாதிரி இருக்கிற பிகினராக இருக்கிற உங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. நல்லா தைக்கிறவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்களெல்லாம் நான் சொல்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இருக்கிற வேலையில் நமக்கு இவ்வளோலாம் நம்ம கம்மி பண்ணி தைக்க முடியுன்றதெல்லாம் முடியாது. ஆனால் பிகினராக இருக்கிறவங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸுக்கு உங்கள் ஏரியாவுக்குள்ளார எவ்வளோ வாங்குறாங்கன்றதை ஃபஸ்ட்டு டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் தைக்கும்போது அவங்க வாங்குறத விட ஒரு 10 ரூபாயோ ஒரு 20 ரூபாயோ உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இப்போ எங்கள் ஏரியாவுக்குள்ளார நான் இப்போ வந்து 110 ரூபா வாங்குகிறேன். அதே வந்து எங்கள் ஏரியாவிலே கொஞ்சம் தள்ளி போக அங்கே போனாக்கா 130 ரூபா வாங்குறாங்க சாதா ப்ளவுஸ்க்கு. அப்போது நம்ம வாங்குறதே வந்து 110 ரூபா தான். அப்போது நானே கம்மியாக தான் வாங்குகிறேன். அப்போ வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும்போது, எங்கள் ஏரியாக்குள்ளார வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இப்போ தான் பிகினராக இருந்து கற்றுக்கிட்டு தைக்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னாக்கா 90 ரூபா வாங்குறாங்க. அப்போது அதை யோசிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க, நமக்கு எங்கே ஒரு 10 ரூபா கம்மியாக கிடைக்குமோ அங்கே தான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னு நினைப்பாங்க கஸ்டமர். அதனால் அவங்கக்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து கம்மி பண்ணி வாங்குங்க. ரேட் வந்து கம்மி பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா ஒரு புதுசாக இருக்கிறவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வந்து உங்கள்கிட்ட கொடுத்து ஒரு ப்ளவுஸ் தச்சு பழகுவாங்க. அது அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா அவங்க வந்து ஒரு 4 பேர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இங்கே நான் தைச்சேன், நல்லா தான் தைச்சிருக்கா, நீ வேணா எடுத்துகிட்டு போய் கொடுத்து பாரு, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அதுபோல் ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து சேரீ ஓரடிக்கிறது அந்த மாதிரி எதனா ஓரம் அடிக்கிறதுலாம் எதனா வந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கோசம் தாங்க நான் பண்ணுறேன், எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து யாருன்னா தைக்கிறதுக்கு கேட்டாங்க அப்படின்னா சொல்லி விடுங்க, நான் நல்லாவே தைப்பேங்க்கா, உங்களுக்கோசம் நானும் ரேட்டும் கம்மி பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களும் ஒரு 2-3 கஸ்டமர் இட்டுட்டு வந்து விடுவாங்க. நம்ம கம்மி பண்ணி வாங்குறதுனால நம்ம பேர்லேயும் ஒரு அபிப்பிராயம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போது நம்மக்கிட்டே வந்து ரெகுலராகவும் வர ஆரம்பிப்பாங்க. அதே போல் ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுல முக்கியம். நம்ம வந்து அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். அது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து நமக்கு வந்து இப்போது வந்த கஸ்டமரே வந்து ரெகுலராக நமக்கு வருவாங்க. அதனால் வந்து அதை வந்து பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன கரெக்ஷனுன்னா கூட, ஏன்னா இந்த ப்ளவுஸில் வந்து அவ்வளோ ப்ராப்ளம் வந்து இதில் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு சுடிதாருனா கூட ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் அவ்வளோதான். அது மட்டும் நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து நெக்கை ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸ்லீவ் ஏற்றிட்டோம் அப்படின்னா ஓப்பனை க்ளோஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிடுச்சு டாப்பு. ஆனால் ப்ளவுஸ் அப்படி கிடையாது இல்லையா? ப்ளவுஸில் வந்து கை பீஸ் தனியாக, ஃப்ரண்ட்டு பீஸ் தனியாக, ஃப்ரண்ட்லேயே வந்து பட்டி பீஸு, கொக்கி பீஸு, காஜா பீஸு, எவ்வளோ தூரம் இருக்குது. ஒரு ஒரு சின்ன சின்ன பீஸெல்லாம் ரெடி பண்ணி தைச்சாதான் ஒரு ப்ளவுஸு. அப்போ அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் வரதான் செய்யும். ஆனால் அப்படி இருந்தாலுமே அதெல்லாம் நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து கஸ்டமருக்கு கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம வந்து கஸ்டமர் மனசில் நம்ம போய் நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளாலையுமே வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்களுமே வந்து உங்கள் மனசுக்கு ஒரு தன்னம்பிக்கை வர ஆரம்பிக்கும். நீங்களுமே வந்து ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 ரூபா வரைக்கும் உங்களால் சம்பாதிக்க முடியும். ஃபினான்ஷியலாக நீங்களும் இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும் அப்படின்றத உங்களுக்கே உணர்வுபூர்வமாக வந்து அதுலேருந்தே புரிய செய்யும். ஏதாவது ஒரு பிளான் பண்ண தோணும். கையில் சும்மா காசு வச்சுருந்தோம் அப்படின்னா செலவாகும் இல்லையா? அதனால் அந்த ஒரு இது இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி நம்ம வந்து சேவிங் பண்ணணும். இல்லை நமக்கு நம்மளுடைய வருமானம் நம்ம வீட்டுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதை வந்து நம்ம எந்தெந்த விஷயத்துக்கெலாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்கு ஃபினான்ஷியலாக வந்து கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கே வந்து வீட்டில் சும்மா இருக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு கிடைக்கிற பேருக்கும், இல்லை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற மதிப்பு மரியாதையும் அது ஒரு தனி ஒரு ஒரு சுகம்தான். அது வந்து அனுபவிச்சவங்கள கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க அதை சொல்லுவாங்க. எனக்கு ஸ்டார்டிங்லாம் கஸ்டமரே ரொம்ப கஷ்டம், வரவே வராது. நான் என்ன பண்ணியிருந்தேன் அந்த டைம்லாம்னாக்கா, நான் வந்து சும்மா இல்லாமல் வீட்டில் இருக்கிற துணி, எனக்கான துணி, என் ரிலேட்டிவ்க்கான துணி இதெல்லாமே வீட்டில் இருந்து பார்த்திங்களா, அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு போய் கடையில் வச்சுக்கிட்டு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் நம்ம கஸ்டமருக்கு மத்தியில் நம்ம வந்து தச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா இவங்களுக்கு வேலை எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இவங்கக்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ப்ளவுஸ் நல்லா தைப்பாங்க போல் இருக்குது, அதனால தான் துணி நிறைய பேர் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து துணி கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, யோசித்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படிலாம் நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம வந்து நோட் பண்ணி அதை எப்படிலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பிளான் இருக்கணும். எதுவுமே ஒரு லைஃப்பில் வந்து ஒரு பிளான் இல்லாத ஒரு லைஃப்பை வந்து நகர்த்திட்டு போகணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து அதில் ஒரு சக்ஸஸ் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு பிளான் இருக்கணும். அந்த பிளான் பண்ணி நம்ம ஒரு குடும்பத்தை வந்து வழி நடத்திக்கிட்டு போகிறோம் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இப்போது ஒரு இந்த வருமானம் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னாக்கா அதை வந்து கரெக்டாக வந்து இந்த பிளான் பண்ணி இப்படி பண்ணணும் அப்படின்னு நினைங்க. அதே போல் இத்தனை ப்ளவுஸ் நான் இன்றைக்கி தைக்கணும் அப்படின்றதே நீங்கள் பிளான் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து தன்னம்பிக்கையாக ஒரு மோட்டிவேஷனாக வந்து ஒரு நாளைக்கு என்னால் 4 ப்ளவுஸ் தைக்க முடியும், 5 ப்ளவுஸ் தைக்க முடியும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே அதை யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையுமே வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். இதுக்கு வந்து நம்ம அதிகமாக முதலீடு போட போகிறது கிடையாது இல்லையா? ஒரு மிஷினு ஒரு கத்திரிக்கோல் இருந்துட்டாலே போதும், நம்மளுமே வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நம்ம வந்து இதை ஒவ்வொரு நாளும் நம்ம சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்களுமே வந்து அடுத்தடுத்து நீங்கள் பெஸ்ட்டாக வந்து நீங்கள் இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து வளர்ந்து வருவீங்க அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஆல் the best சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம், இதுலேருந்தே ஒரு ப்ளவுஸே நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? இப்போ நெக் பீஸ் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம், அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் வந்து இந்த ப்ளவுஸே வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். நம்ம சொல்கிற யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் வந்து நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து மோட்டிவேஷன் வீடியோ வேணும் அப்படின்னாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டினியூஸாக இனிமேல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து டைலரிங் சம்மந்தப்பட்ட மோட்டிவேஷன் வீடியோ எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதே போல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து எனக்குமே ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னுடைய அட்ரஸ் நான் சென்ட் பண்ணி விட்றேன்.
ஒரு 3-4 நாளுக்குள்ளாரே உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி திருப்பி வந்து நான் உங்களுக்கு ரிட்டன் போட்டு விட்டுடுவேன். என்னுடைய தையக்கூலி வந்து நான் எல்லாருக்கும் வாங்குற மாதிரி தான் உங்களுக்கு வாங்குவேன். சாதா ப்ளவுஸ்க்கு 110, லைனிங்க்கு 220, இதுதான் நான் வாங்குறது. அதுக்கப்புறம் லைனிங்க்கு அப்புறம் லேஸ் வைக்கணும், இதெல்லாம் வந்து தனியாக சார்ஜ் வரும். ஓவர்லாக்லாம் தனி சார்ஜு. உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் வந்து நான் என்னுடைய நம்பரை வந்து வைக்கிறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட கால் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ வேணும் அப்படின்னாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அனைவருக்கும் பாய்.